வணக்கம். இன்று பதிமூணு பதினொன்று இருபத்தி நாலு அன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் பரங்குன்றாபுரம்,
பரங்குன்றாபுரம். ம்
சுரண்டை அருகே உள்ள பரங்குன்றாபுரம். இது ஒரு கலர் கம்பெனி, சோடா கலர் கம்பெனியா?
ஆமாம்,
சோடா கம்பெனி வைக்கக்கூடிய இடம் இது. ஆல்ரெடி எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
ரெண்டு போர்.
ரெண்டு போர்
ரெண்டு போர். அந்த ஈசான மூலையில் ஒரு போர் இருக்குது. அது எத்தனை அடி ஆழம் போட்டிருக்கீங்க?
அறநூறு அடி.
அறநூறு அடி ஆழம் போர் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
தண்ணி எத்தனை அடியிலலாம் வந்துச்சு?
தண்ணி வந்து அதில் ஒரு நூறு அடியில் வந்து.
நூறு அடியில் வந்துச்சு.
ஆ,
அவுட்ரு இப்போ எத்தனை அடி இறக்கிருக்கீங்க?
அவுட்ரு இப்போ கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடி இறங்கி
அறுபது அடி அவுட்ரு, நூறு அடியில் தண்ணி வந்திருக்கு, ஓரளவுக்கு வந்திருக்கு.
ஓரளவு.
ஒரு ஒன் ஹெச்பி மோட்ரு ஓடுமா? One H P sub.
One H P one H P ஓடும் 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 ஓடும்.
ம் ஒன் ஹெச்பி சப்பு ஓடுனா ஒரு நிமிடத்துக்கு முப்பத்தஞ்சு லிட்ரு அது கொடுக்கணும்.
சரி சரி, அதில் இருந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து
அதான் ஒன் ஹெச்பி தகுதி. அவ்வளோ தண்ணி வந்திருக்குமா? ஆ, அப்போ ஒன் ஹெச்பி ஓடாது, கம்ப்ரஸருக்கு ஓடும்.
ஓடும், கம்ப்ரஸர் ஓடும்.
சரி, அந்த போர்
அந்த போர் வந்து நான் அதில் கிட்டத்தட்ட ராடு இருபது அடி பிரித்து மாட்டுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும். ஒரு நிமிஷத்துக்கு உள்ள ஒரு இருபது இருபது நாற்பது லிட்டர் தண்ணி வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும்.
நாற்பது லிட்டர் தண்ணி வந்திருக்கு.
நாற்பது லிட்டர் நாற்பது லிட்டர் வரும்.
எத்தனை அடி போட்டிருக்கீங்க? அது
அது அது வந்து நானூற்றம்பது நாப்பில் அது நானூற்றி ஐம்பது.
நானூற்றம்பது அடி.
ம் அதில் அதில் அறுபது அடி இறங்கி இறங்கி
அதில் அவுட்ரு அறுபது அடி இறக்கிறீங்க. இப்போ ரெண்டில் அதிக தண்ணி எது? அந்த அந்த உள்ள அந்த போர்.
அது தெற்கு இருக்கு. ஆ ஆமாம்,
அப்போ அது ஒன் ஹெச்பி மோட்ரு தாராளமாக ஓடும்.
ஓடும் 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 கம்ப்ரஸர்.
என்ன இது கம்ப்ரஸரு. இப்போ நாற்பது இன்ட்டு அறுபது இன்ட்டு பத்து பெருக்கி பாருங்கள், ஒரு இருபத்தி நாலு இருபத்தையாயிரம் லிட்டர் தண்ணி நீங்கள் தாராளமாக அதில் எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
சரியா? அந்த போரில். இந்த போர் கம்ப்ரஸரு வச்சு ஓட்டினாலுமே ஒரு பத்தாயிரம் லிட்டர் தண்ணி, ஸோ பத்தாயிரத்தை விடுங்க, ஐயாயிரம் லிட்டர் தண்ணி தான் எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ கிடைக்கலாம்.
ஸோ ரெண்டு போரையும் சேர்த்து நீங்கள் ஒரு முப்பதாயிரம் லிட்டர் தண்ணி எடுக்க முடியும்.
ஆ
முப்பதாயிரம் லிட்டர் தண்ணி போதாதா? அதுக்கு மேலே அதிகமாக வேணுமா?
இல்லை இல்லை, இன்னும் இன்னும் இன்னொரு போர் போட்டு அந்த தெற்க இருக்க போரை விட கொஞ்சம் தெளிவாக உள்ள அளவில் அதிகமாக தண்ணி வேணுங்கிற நோக்கத்தில் தானே நாங்கள் உங்களை செயல்படுறோம்.
சரி, அதுக்காக இது பண்ணுறீங்க. ஓகே. இப்போ இதனுடைய தகுதி தெரிஞ்சு போச்சா?
ஆமாம்,
ரெண்டு போரையும் இணைச்சி நீங்கள் பத்து மணி நேரம் ஓட்டினா போதும், ஒரு முப்பதாயிரம் லிட்டர் தண்ணி நீங்கள் எடுக்க முடியும். அந்த முப்பதாயிரம் லிட்டர் தண்ணி தேவைன்னா நீங்கள் இன்னொரு போர் போட வேண்டிய தேவையில்லை. இல்லை நம்ம அடிஷனலாக இன்னும் தேவை, ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் தேவை அப்படின்னா நம்ம அடிஷனலாக இப்போ தெரிஞ்சிடும்.
தேவை இல்லை, கட்டாயம் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்.
ஆமாம், இப்போ இவ்வளோ இடத்துலையும் எ எது பெஸ்ட் இடங்கிறது தெரிஞ்சிடும்.
அடிஷ்னலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும். ஆ ம்
இது முதல் ஸ்கேனு. அடுத்து இன்னும் எத்தனை ஸ்கேன் பார்க்குங்கிறது அது உங்கள் விருப்பம்.
ரைட்டு, அடுத்தாப்புல தெற்கோரம் போடுங்க.
ஆ,
இல்லை, இந்த ஸ்கேனில் எப்படி தெரியுது தண்ணி உங்களுக்கு? அதோட அதிகமாக தெரியுமா?
என்னது இருக்குங்கிறது தெரியும் காப்புல.
பத்து நிமிஷம் போகிறோங்க. இது ரெண்டாவது ஸ்கேனு. தெற்கு ஓரத்தில் முப்பத்தெட்டு மீட்டர் லென்த்து, கிழக்கு மேற்காக ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு.
முதல் ஸ்கேன் முடிஞ்சது. அதில் மூணு இடம் கம்ப்ரஸருக்கு மட்டும் ஓடக்கூடிய வாய்ப்பு. ஈர கசிவு வந்தாலே பெரிய விஷயம். எண்பது எண்பது அடிக்குள்ளே, அதுக்கு கீழே எதுவுமே இல்லை. அவங்க வடகிழக்கு மூலையில் தண்ணி வந்ததாக சொன்னது அது சும்மா சொல்லியிருக்காங்க. தண்ணி ஆக்சுவலாக அதில் வரலை. ஆனால் அறுபது அடி கேசிமே இப்போ இறக்கியிருக்காங்க. நானூறு அடியும் புகையாக தான் போயிருக்கு.
வாங்க வாங்க வாங்க, ஒரு பாயிண்ட் பார்த்தா வடக்கு வரோம். ரைட்டு, வாங்க வாங்க வாங்க.
நம்ம நினைச்சிருப்போம் அது இதுன்னு.
ஏ ஏக்கம். ஆமாம்,
ஆனா அவர் எதை சொல்லுவாரோ
இது அவங்க இடம், இது வேறு ஒரு இடம்.
இது வரைக்கும் இது வரைக்கும் இதில் கேஸ் போடவே இல்லை.
அங்கே பார்த்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்கேன்லேயுமே ஒன்றும் பெருசாக ஒன்றுமே இல்லை, பாயிண்ட் அமைப்பு இல்லை.
இது இது வரைக்கும் தனி பாய்ப்பு வரவே இல்லை.
இது வந்து அவங்களுடைய வேறு ஒரு இடம்.
இது இந்த இடத்துக்கு தனி பாய்ப்பு வரவே இல்லைல்ல.
வரவே இல்லை.
இதில் முதல் ஸ்கேன் பார்த்துட்ருக்கோம்.
அப்ப அவருக்கு தான் தெரியும் கடவுள் இந்த இடத்துல நீங்க நம்ம வந்து ஒரு பத்து வருஷமா அங்க போட்டணும், ஏழு எட்டு வருஷமா அந்த இடத்துல கம்பெனி போடணும் போடணும் நம்ம நினைச்சிட்டு
சரி,
வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இங்கே பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டங்கிறது வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும்.
நினைச்சிட்டு
அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம்.
போறது கடவுள்
நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அவ்வளோதான்.
அடைஞ்சே தீருவான்.
கட்டாயம் கட்டாயம் முயற்சி தான்.
நம்மளால எது முடியுமோ இந்த தாண்டிடுவோம் அப்படின்னா ஈஸியா தாண்டிடலாம்.
தாண்டினா தாண்டிடலாம், முடியாண்டா ஒரு நாள் முடியாது முடியாது.
தாண்ட முடியாது அப்படின்னா ஒரு நாள் முடியாது. அது ஒரு.